பேச்சுவார்த்தைகளில் முட்டுக்கட்டையாக இருக்கும் இஸ்ரேல், மத்தியஸ்தர்கள் கவலை. சுதந்திர தினத்தன்று பதுங்கிய பிரதமர் அலுவலகம் முன்பு மக்கள் போராட்டம். காசாவில் அகதி முகாம் மீது இஸ்ரேல் தாக்குதல், பதிமூன்று பேர் பலி, பல உடல்கள் இடிபாடுகளுக்குள். அமெரிக்க பாதுகாப்புத்துறை செயலாளர் திடீரென உக்ரைன் விஜயம், உக்ரைனுக்கு உதவி வழங்கும் நாடுகளில் அமெரிக்கா முதலிடம். பிபிசி சிறப்பு அறிக்கை கூறுவது என்ன? மத்திய கிழக்கு பகுதியில் கடந்த சில காலமாகவே மோதல் போக்கே தொடர்ந்து வருகிறது. ரஃபாவில் ஐடிஎஃப் ராணுவ நடவடிக்கை ஹமாஸுடனான பேச்சுவார்த்தைகளில் எங்களை பின்தங்கிய நிலையில் வைத்துள்ளது என்று மத்தியஸ்த நாடாக விளங்கும் கத்தார் தெரிவித்துள்ளது. பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட ஒரு முட்டுக்கட்டை நிலையில் உள்ளது என கத்தார் முக்கிய அதிகாரிகள் மேலும் தெரிவித்துள்ளனர். காசா பிராந்தியத்தில் நான் நிச்சயம் படையெடுப்பை தொடங்குவேன் என நெதன்யாகு சபதம் செய்தார். அதற்கு ஏற்றாற்போலவே புறநகர் பகுதிகளை இஸ்ரேல் கைப்பற்றியுள்ளது. இந்நிலையில் போரை நிறுத்தும் நோக்கில் எடுக்கப்படும் பேச்சுவார்த்தைகள் அனைத்தையும் ஹமாஸ் தரப்பு இஸ்ரேல் செய்யும் கொடூரங்களை காரணம் காட்டுவதாக மத்தியஸ்தர்கள் மேலும் தெரிவித்தனர். துரதிருஷ்டவசமாக போர் நிறுத்த பேச்சுவார்த்தை சரியான திசையில் நகரவில்லை. இப்போது நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு முட்டுக்கட்டை நிலையில் இருக்கிறோம். நிச்சயமாக ரபாவுடன் என்ன நடந்தது என்பது எங்களை பின்தங்கிய நிலையில் அமைந்துள்ளது என்று பிரதமர் Mohammed bin Abdul Rahman Al Thani Qatar பொருளாதார மன்றத்திடம் கூறியுள்ளார். கத்தார் பேச்சுவார்த்தைகளை தொடரும் என்று அவ்வாறு செய்யும் போது தோஹாவில் உள்ள ஹமாஸின் அலுவலகம் ஒப்புதல் அளிக்கும் என்றும் அல்தானி கூறுகிறார். இது தவிர ஹமாஸும் இஸ்ரேலும் பேச்சுவார்த்தைக்கான அணுகுமுறை மற்றும் போரின் தொடர்ச்சியில் ஒரு அடிப்படை வேறுபாடு இருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் இன்று காலை சிறந்த ராணுவ வீரர்களை கௌரவிக்கும் ஜனாதிபதியின் இல்லத்தில் நடைபெறும் விழாவில் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கலந்து கொள்ளவில்லை. இஸ்ரேலின் சுதந்திர தினமான இன்று பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எந்த ஒரு பொது நிகழ்வுகளிலும் கலந்து கொள்ளவில்லை. மேலும் இன்றைய தினம் ஒரு அமைதியான சுதந்திர தினமாகவே இடம்பெற்று வருகிறது. இந்த ஆண்டு கொண்டாட்டங்கள் நடந்து வரும் போருக்கு மத்தியில் முடக்கப்பட்டுள்ளன என பிரதமர் அலுவலகம் தெரிவித்திருந்தது. மேலும் காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நூற்று முப்பத்தி இரண்டு பணைய கைதிகளை குறிக்கும் வகையில் நூற்றி முப்பத்தி இரண்டு சட்டைகள் பிரதமர் அலுவலக கட்டிடத்திற்கு வெளியே தொங்கவிடப்பட்டுள்ளன. ஒவ்வொரு மஞ்சள் சட்டையும் ஒரு பணைய கைதியை குறிக்கிறது என்று ஜனாதிபதி அலுவலகம் ஒரு அறிக்கையில் கூறுகிறது. இந்த வழியில் ஜனாதிபதியின் இல்லத்திற்குள் நுழையும் அனைவரும் அவர்களை கடந்து சென்று பெயர்களுக்கு பின்னால் உள்ளவர்களை பற்றி கொஞ்சம் சிந்திக்கவும் கற்றுக்கொள்ளவும் நிறுத்தப்படுவார்கள். காசாவின் மத்திய பகுதியில் நுசைரெத் அகதி முகாமில் உள்ள வீடொன்றின் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் பதிமூன்று பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அவர்களின் உடல்கள் இடிபாடுகளிற்குள் சிக்குண்டுள்ளதாக அல் அக்ஸா தியாகிகள் மருத்துவமனையின் மருத்துவர் ஒருவர் சி என் என்னிற்கு தெரிவித்துள்ளார். யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்த சுமார் நூறு பேருக்கு அடைக்கலம் அளித்திருந்த காஜா குடும்பத்தின் நான்கு மாடி வீட்டின் மீது இஸ்ரேல் தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. கொல்லப்பட்ட சிறுவர்களின் உடல்களை டெய்ர் அல் பலாலில் உள்ள அக்ஷா தியாகிகள் மருத்துவமனைக்கு எடுத்து சென்றுள்ளனர். அந்த வீட்டில் இருந்தவர்கள் உறங்கிக் கொண்டிருந்த வேளை இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. உயிரிழப்புகள் அதிகரிக்கலாம் என தெரிவித்துள்ள சிஎன்என்னின் ஊடகவியலாளர் ஒருவர் குண்டுவீச்சில் சிக்கியவர்களுடன் தான் உரையாடிய வேளை நால்வர் தங்கள் குடும்பங்களைச் சேர்ந்த ஆறு பேரின் உடல்கள் இடிபாடுகளிற்குள் சிக்குண்டுள்ளன என தெரிவித்தனர் என குறிப்பிட்டுள்ளார். சிறுவர்கள் உட்பட பலர் இடிபாட்டிற்குள் சிக்குண்டிருப்பதையும் மீட்பு பணியாளர்கள் அவர்களை மீட்க முயல்வதையும் காண்பிக்கும் வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளன. இதேவேளை இஸ்ரேல் ஹமாஸ் இடையே மோதல் தொடர்ந்து வரும் நிலையில் அங்கு நடந்த தாக்குதல்கள் ஒன்றில் இந்தியர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இவர் இந்தியாவை சேர்ந்த ஐநா தன்னார்வலர் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவர் நாற்பத்தி ஆறு வயதான ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரியான வைபவ் அனில் ஹாலே என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். இதுகுறித்து ஐநா அவையின் துணை பொதுச் செயலர் ஃபர்ஹான் ஹக் திங்கட்கிழமை இரவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் கொல்லப்பட்ட வைபவ் ஹலே கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பு ஐநா பாதுகாப்பு சேவை பிரிவில் இணைந்து காசாவில் பணியாற்றி வந்துள்ளார் என தெரிவித்துள்ளார். ரஃபாவின் கான்ஜூனிஸ் பகுதியில் உள்ள மருத்துவமனைக்கு செல்லும் வழியில் வைபவ் அனில் ஹலேவின் வாகனம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ஐநா சேவை வாகனம் என்ற அடையாளம் அவரது வாகனத்தில் பொருத்தப்பட்டிருந்த போதிலும் அந்த வாகனத்தின் மீது தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருப்பதாகவும் இந்த தாக்குதல் இஸ்ரேல் தரப்பிலிருந்து நிகழ்த்தப்பட்டதா என்பதை உறுதி செய்ய இயலவில்லை என ஐநா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. காசாவில் ஐநா வாகனம் ஒன்று குறிவைத்து தாக்கப்படுவது இதுவே முதன்முறை என்றும் சொல்லப்படுகிறது. இது தவிர இதேவேளை இஸ்ரேல் படையினரின் ஜஹலாம் பிரிவினர் மீது நடந்த தாக்குதலில் அவர்களில் இரண்டு வீரர்கள் காயமடைந்தனர். இதுபோன்று இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சகத்துடன் ஒப்பந்தத்தில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றின் ஊழியர் ஒருவரும் தாக்குதலில் காயமடைந்துள்ளார். இதேபோன்று வேறு இரண்டு தொழிலாளர்களும் அந்த பகுதியில் பணியில் இருந்தபோது காயமடைந்தனர் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இது தவிர வடக்கு காசா முனை பகுதியில் நடந்த மோதலில் ஹிவாதி இன்பென்ட்ரி பிரிகேட் படை பிரிவின் ரோட்டம் பட்டாலியனை பட்டாலியனை சேர்ந்த இஸ்ரேல் பாதுகாப்பு படை வீரர் ஒருவர் நேற்றிரவு படுகாயமடைந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அவர்கள் மீட்கப்பட்டு மருத்துவமனை ஒன்றிற்கு மருத்துவ சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். எனினும் காயமடைந்த நபர்களை பற்றி இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் எந்த விவரங்களையும் தெரிவிக்கவில்லை. மறுபுறம் ரஷ்யா மற்றும் உக்ரைனுக்கு இடையிலே பாரிய போர் நிலவி வருகின்ற நிலையில் உக்ரைன் கட்டமைப்பு ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பல பின்னடைவுகளை சந்தித்துள்ளது. இந்நிலையில் உக்ரைன் இராணுவமும் அதன் அதிபரும் பல நாடுகளிடம் ஆயுத உதவிகளை கோரி வருகின்றது. அந்த வகையில் கடந்த மார்ச் மாதம் தொடக்கம் உக்ரைனுக்கு அளிக்கப்பட்ட உதவிகளின்படி முதல் பத்து இடங்களில் இருக்கும் நாடுகளின் பட்டியலை பிபிசி செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதில் முதல் மூன்று இடங்களில் அமெரிக்கா, ஜெர்மனி மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகள் உள்ளன. அமெரிக்கா கடந்த இரண்டு மாதங்களில் மாத்திரம் ஐம்பது பில்லியன் அமெரிக்க டாலர்களை உதவியாக வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முதல் மூன்று நாடுகளும் சேர்ந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களை உதவியாக வழங்கியுள்ளன. இது மொத்த உதவி பங்கின் எழுபத்தைந்து வீதமாக திகழ்கின்றது. மேலும் Denmark, Netherlands, Poland, Sweden, France மற்றும் கனடா போன்ற நாடுகள் மாத்திரம் சுமார் இருபத்தி ஐந்து பில்லியன் டாலர் உதவிகளை வழங்கியுள்ளது. போலந்து நாட்டுக்கு பயணம் மேற்கொண்டிருந்த அமெரிக்க பாதுகாப்புத்துறை செயலர் ஆண்டனி பிளிங்கன் எவ்வித முன் அறிவிப்புமின்றி போலந்திலிருந்து இன்று காலை உக்ரைனுக்கு சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்க பாதுகாப்புத்துறை செயலரின் இந்த திடீர் உக்ரைன் விஜயம் உக்ரைன் அரசுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. தலைநகரான கீவில் அந்த நாட்டு ஜனாதிபதியான வொலோடிமிர் செலன்ஸ்கியுடன் ஆலோசனை நடத்தவுள்ளார். இந்த ஆலோசனையில் உக்ரைன் ரஷ்யா போரில் உக்ரைனுடன் அமெரிக்க துணை நிற்கும் என்பதையே அவர் மீண்டும் வலியுறுத்தி கூறியுள்ளார். கடந்த சில தினங்களாகவே உக்ரைனின் டொனெட்ஸ்க் பகுதியில் ரஷ்ய படைகளின் தாக்கம் தீவிரமாக உள்ள நிலையில் உக்ரைனுக்கு நானூறு மில்லியன் டாலர் மதிப்புடைய இராணுவ உதவிகள் அடங்கிய தொகுப்பை வழங்குவதாக அமெரிக்கா அறிவித்திருந்தது. அந்த உதவியில் உக்ரைனுக்கு தேவையான வேன் பாதுகாப்பு உக்ரைனுக்கு தேவையான வான் பாதுகாப்பு ஏவுகணைகளை முக்கிய ஆயுதங்களாக உள்ளடங்கியுள்ளன. ஒருவேளை ஆண்டனி பிளிங்கனின் இந்த திடீர் உக்ரைன் விஜயம் அவர்களின் இராணுவ உதவிகளுடன் சேர்ந்து முழு ஆதரவையும் வழங்குவதற்கான சமிச்சையாக கூட இருக்கலாம் என்று சர்வதேச ஆய்வாளர்கள் கருதுகின்றனர்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.